நம்மிடம் உள்ள தீய பொருட்களை நெருப்பு தீயினால் கொளுத்தி நம்மிடம் உள்ள தீய எண்ணங்களையும் தீய பழக்கங்களையும் இறைவனை வழிபட்டு ஆன்மீகம் எனும் தீபத்தால் அகற்றி நல்ல பொருட்களும் நல்ல எண்ணங்களும் நம்மை நோக்கி வர வழியை உண்டாக்குவதுதான் போகி பொங்கல். இவ்வுலகில் புல், செடி, மரம், விலங்கு, மனிதன், வெப்பம், குளிர், காற்று, மழை, இரவு, பகல் போன்ற அனைத்திற்கும் அடித்தளமாய் திகழும் சூரிய பகவானை போற்றி வணங்கும் நாள்தான் சூரிய பொங்கல். தாய்க்கு அடுத்து நம் ஒவ்வொருவருக்கும் பால் கொடுக்கும் பசு, மற்ற உணவுகளின் உற்பத்திக்கு பெரிதும் உதவும் எருது, அதன் குட்டிகள், இவை அனைத்தையும் வணங்கி அவைகளுக்கு நன்றிகளை செலுத்தும் நாள்தான் மாட்டுப் பொங்கல். பெயர் தெரியாதவர்களோடு முகம் தெரியாமல் கடற்கரையில் சுற்றி திரிவதல்ல காணும் பொங்கல். நமக்கு அறிவுரை வழங்கி பாடம் கற்பித்த, ஆன்மீகத்தை போதித்த, நம் முன்னேற்றத்திற்கு துணை நின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நன்றி செலுத்தும் நாள்தான் காணும் பொங்கல். பொங்கல் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.